மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் வேகம் வேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும். மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் வேகம் வேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும்.
ஹே ஹாய் இசை, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி வான்னு சொல்லி சொன்ன? என்ன விஷயம்?
ஓ அதுவா, அது ஒன்றும் இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கு தான் வர சொன்னேன்.
முக்கியமான விஷயமா? முக்கியமான விஷயம் அப்படின்னா நீ என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னது தான். அதுவே பெரிய விஷயம், அதையே சொல்லிட்ட. அதுக்கு மேலே பெரிய விஷயம் என்னவா இருக்கும்? சரி என்ன சொல்லு.
கவின் மாமா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கோவப்படாமல் கேளுங்க ப்ளீஸ், கோவப்படாதீங்க.
என்ன நீ ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வைக்கிற, கோவப்படாதீங்கன்ற, கவின் மாமான்னு கூப்பிட்ற, எனக்கு ஒன்றும் புரியல என்னதான் சொல்ல வரேன்னு. தயவு செஞ்சு சொல்லு சீக்கிரம்.
அது ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் மேலே எனக்கு ஆசைனா இருக்குது. அது கூட இப்போ தான் நீங்கள் உங்ககிட்ட நான் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் உங்களை நான் நேசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன், நான் உங்களை லவ்னா பண்ணவே இல்லை. எங்கள் அக்கா உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணான், லவ் பண்ணுறேன்னு சொன்னான். அதனால தான் உங்களை லவ் பண்ணிவிட்டு உங்களை வச்சு அவளோட லவ்வை பிரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளானு.
அப்போ என்ன சொல்ல வர? நீ என்னை லவ் பண்ணலன்னு சொல்ல வரியா? அப்படிதானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, கோவப்படாதீங்க. நீங்கள் கோவப்பட்டா என்னால் நான் சொல்ல வரதையே மறந்துடுவேன்.
அப்புறம் என்ன சொல்ல வர? சீக்கிரம் சொல்லு. எனக்கு நீ சொல்கிறத பார்த்தா நீ ஏதோ குண்டு வைக்க போகிறேன்னு தெரியுது. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், லவ் பண்ணல அப்படின்னு மட்டும் சொல்லி பாரேன்.
மாமா, நான் தான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன்ல, நான் சொல்கிறத நினைச்சு கோவப்படாதீங்கன்னு. கோவப்படாதீங்க.
சரி சரி, அழுவாத, அப்படியே அழுது நடிக்காத.
நான் ஒன்றும் நடிக்கலை, நான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நீங்கள் ஏன் என்ன இப்படி மிரட்டுறீங்க?
சரி சரி, நான் மிரட்டல, சொல்லு என்னன்னு.
அதான் நான் எங்கள் அக்கா உங்கள் அண்ணனை லவ் பண்ணுறாள், அந்த மாதிரி லவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அவளை பிரிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை லவ் பண்ணுற மாதிரி உங்ககிட்ட வந்து சொன்னேன் ஃபஸ்ட்டு. உண்மையிலே அப்போ உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எது பிடிக்காதா? அப்புறம் பிடிக்காம தான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஆசையாக வந்து பேசினியா?
அச்சோ சும்மா இருங்க, நான் முதல்ல என்ன சொல்கிறேன்னு கேளுங்க, அப்புறமா இந்த மாதிரி கத்துங்க, எனக்கு பயமாக இருக்குது.
சரி சொல்லு.
அதான் எங்கள் அக்கா வந்து அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு வந்து உங்ககிட்ட நான் பேசினேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட பேசும்போது, நீங்கள் என்கிட்ட பேசும்போது உங்கள் மனசில் நான் எந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணால் உங்களை தான் கல்யாணம் பண்ணணும், உங்கள் கூட தான் வாழணும் அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா தான் என் மனசார வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஆனால் இது வந்து எங்கள் வீட்டுக்கு தெரியக்கூடாது, அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நம்ம லவ் பண்ணுவோம். வீட்டுக்கு நம்ம எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரும்போதோ, வெளியில் நம்ம எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அக்கா தங்கச்சிங்க இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து சண்டை போடுற மாதிரியே இருப்போம். அதை தான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ளே மாமா நீ இப்படி மிரட்டுற.
அட இவ்வளோதானா? இதை லூஸு, இதை இவ்வளோ சீக்கிரம் நீ அசால்ட்டாக சொல்லியிருக்கலாமே. எதுக்கு நீ இழுத்து இழுத்து சொல்லும் போது தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு கோபம் வந்துடுச்சு. அப்படியே கத்தி எடுத்து குத்திடலாம் போல் வந்துச்சு. அப்புறம் நீ இப்படி சொன்னோடனே எனக்கு அப்படியே சந்தோஷமாயிடுச்சு.
ம் வரும் வரும், கத்தி எடுத்து குத்த வரும். ம் குத்தி போடுறேன் நானும்.
வர்ற குத்துறாளாமே, குத்து பார்ப்போம். இந்தா இந்த இதயத்தில் குத்து.
அது எப்படி இதயத்தில் நான் குத்துவேன்? அந்த இதயத்தில் தானே நான் இருக்கேன், என்னையும் நான் குத்துவேனா?
ஓ தெரியுதா? சரி சரி சரி, ஓகே, நீ சொல்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
எனக்கும் ஒரு மாதிரி தான் இருந்தது ஃபஸ்ட்டு. நான் உங்ககிட்ட எப்பட்றா நீ வந்து என்கிட்ட பேசுனது உண்மையா பொய்யா அப்படின்னு. ஆனால் போக போக நீ என்கிட்ட பேசும்போதும் உன்னை பார்க்கும் போதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் மனசு என்னோட இசை அப்படின்னு என் மனசுக்கு வந்து தோணுச்சு. ஃபஸ்ட்டு அலறத நிப்பாட்டு. எதுக்கு தான் அலறனே தெரில. குழந்த மாதிரியே நீ இருக்க. ஒருத்தவங்க மிரட்டினா நின்று எகுத்து பேச தெரியணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டு. கண்ணத்தோட ஃபஸ்ட்டு. நான் கூட நீ கூப்பிட்ட உடனே ஏதோ பொங்கல் வருதில்ல இப்போது, அதனால் உனக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் போல், அதனால் வெளியில் கூட்டிகிட்டு போக போகிற, உனக்கு ஏதாவது வாங்கி தரணும் போல் அப்படின்னு நான் நினச்சி பணம் ஒன்றை எடுத்துகிட்டு வந்தேன். நீ வந்தால் இந்த மாதிரி பேசுகிறதுக்கோசரம் வந்திருக்க. சரி ஓகே, இதுவும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வீட்டில் கொஞ்சம் தெரியாத மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் பேசிட்டாங்க, இந்த மாதிரி கிரண் லவ் பண்ணுறான்ல உங்கள் அக்காவை, அது தெரிஞ்சிருச்சு எங்கள் வீட்டில். அப்புறம் தெரிஞ்சு கிரண் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். அம்மாவும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அப்பாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் வீட்டில் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முழுசாக தெரியல என்னன்னு. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தான். என்ன ஓகே தானே?
ஆசை தான். நானாக படித்து முடிச்சதுக்கப்புறம் தான், இப்போனா கிடையாது. நிறையா இன்னும் படிக்கணும். படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் கல்யாணம்னா. அதுக்குள்ளே கல்யாணம் கல்யாணம்னாங்கன்னா வேறு யாரையாவது போய் கல்யாணம் பண்ணிக்கிங்க போங்க.
ஏ வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணுமா? சரிதான் சரிதான். என்னோட இசை இருக்கும்போது நான் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க முடியுமா சொல்லு? என் இசை எனக்கு மட்டுமா எனக்கானவள். அதனால் எவ்வளோ நாளானாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவளுக்காக இருந்து அவளை மட்டும்தான் நேசித்து அவளை மட்டும்தான் லவ் பண்ணி அவளை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன். இதெல்லாம் இப்போ ஐஸ் வச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் போடின்னு சொல்லிட்டு போகிற ஆம்பளைங்க எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இவன் 50-60 கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு வந்துட்டா, இவளுக்கு அப்படியே பார்த்துருக்கலாம் பாடி.
அதான் ஃபோன் எடுத்தால் நிறையா தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? இப்போ தான் ஃபோன்லேயே எல்லாமே குடும்பம் நடத்துகிறாங்க, ஃபோன்லேயே தெரியுது. அப்புறம் என்ன நீ சொல்கிறீங்க?
அதுவும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. சரி சரி, வந்தது வந்துட்ட, இங்கே கொஞ்சம் வாயேன் மாமா கிட்ட.
மாமா, நான் உங்கள்கிட்ட இன்னொன்று கேட்குறேன்.
சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் என்கிட்ட ஃபஸ்ட்டு பேசுனீங்கல்ல அன்பா, அந்த மாதிரி தானே என்னை பார்த்துப்பீங்க? சும்மா இப்போ பேசணும்னு பேசிட்டு அதுக்கப்புறம் வேற மாதிரி நடந்துக்க மாட்டீங்கல்ல?
சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நான் அழகாக க்யூட்டாக பார்த்துப்பேன். சரியா? கவலையே படாத. நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு ஒரு நாளைக்கு நீ என் வீட்டில் வந்து என் ரூமை போய் வந்து பாரு. என் ரூமை பார்த்தீன்னா நீ அப்படியே அசந்து நின்றுவ.
அப்படி என்ன ரூமில் வச்சுருக்கீங்க? என்ன நானாக இருக்க ரூமில்? நான் தான் இங்கே நிற்கிறேன்ல.
அது வார்த்தைகளை சொல்லிட்டா சர்ப்ரைஸ் போயிடும். அதனால் நீ ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பாரு, அப்போ தெரியும் நான் யாருன்னு, இந்த கவின்னா யாருன்னு.
யாருன்னு தெரியலையா? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதான் கவின்னு.
ஹே காமெடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீ கூட காமெடி பண்ணுறல்ல.
ஏன் நானாக காமெடி பண்ணால் நல்லா இல்லையா என்ன?
யார் சொன்னால் நல்லா இல்லைன்னு? எல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
ஓ, அவ்வளோனா சலிச்சுக்கிட்டு ஒன்றும் ஏற்றுக்க வேணாம். ம்,
சரிங்க வாயேன், கூப்பிட்றேன்ல.
இருக்கட்டும், இவ்வளோ தூரத்துலேருந்தே பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டுக்கும் கிட்ட கூப்பிட்டு வாயை கடிச்சு வச்சிருவீங்க. யார் வலிக்கிறது, வலி தாங்கிறது?
எது வாயை கடிச்சு வைக்கிறேனா? ஆ, அது அழகாக கிஸ் கொடுக்கறது, அதை அப்படி சொல்லணும். என்ன நீ படிக்கிறப்போ?
அதை நான் தேவையான அளவுக்கு படிச்சிருக்கோம், போதும் போதும். உங்களை மாதிரி என்ன இந்த விதை பண்ணையும் இந்த காட்டோட ஆடு மாடையும் இந்த விவசாயத்தை பண்ணி படிக்கிற மாதிரி அக்ரியாக படிச்சிருக்கேன். நானாக இன்னும் நிறையா படிப்பேன், உங்களை மாதிரி ஒன்றும் படிக்க மாட்டேன்.
சரிம்மா மகாராணி, போதும், நீ படித்த வரைக்கும் போதும், சீக்கிரம் இங்கே கிட்டவா.
எதுக்கு இப்போ இப்படி கட்டி பிடிச்சி வச்சுருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எதுக்குன்னு உனக்கு தெரியாதா? என்னமோ தெரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா? ம்.
எதுக்கு?
ஆ சரி சரி. நான் எனக்கு தேவை, நான் கொடுத்துட்டு போகிறேன். நீ கொடுக்குறியா? ஒரு 4 ஃபஸ்ட்டு கொடு, அதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன்.
நீங்கள் விட்டால் தானே கொடுக்க முடியும். நீங்கள் என்ன விடுங்க. என்ன அரை தானே?
இது அறையா? டார்லிங், எனக்கு ஒரு 2 கிஸ் கொடுன்னு சொல்லி கேட்டேன். இது அறையா? உங்ககிட்ட இப்பயே அறை வாங்கினோமா? சரிதான், கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் முன்னாடியே வாங்கின மாட்டுக்கு.
அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அரை தான் வாங்கணும். என்னதான் அத்தை பொண்ணாக இருந்தாலும் இந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். டேய் கவின், கொஞ்சமாவது யோசிச்சுப்பார், இன்னும் கனவு உலகத்திலே இருக்காத.
மாமாவை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ என்னடானா பேர் சொல்லி கூப்பிட்ற, என்ன அப்போ?
நானாக 2K kids அப்படி தான் பேசுவேன். இஷ்டம் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா என்னை விட்டுருங்க.
சரி சரி, என்ன பண்ணுறது, நீ வேணுமே, என்னோட இசை வேணும், அதுக்காக எதை வேணாலும் தாங்கிக்குவேன்.
சரி. கட்டி பிடிச்சிங்க, இப்போ என்னமோ இப்படி நிற்க வச்சிருக்கீங்க. முதட்ட விடுங்க.
இரு, ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு விட்டுறேன். சரியா இசை? I love you இசை.
பூவோடு உரசும் பூங்காற்றைப் போலே சீரோடு அணைத்தால் அது சைவம். வேரோடு வளைக்கும் புயல் காற்றைப் போலே மார்போடு எடுத்தால் அது அசைவம். உடலில் வந்து விழும் தூறலைப் போல் ஒரு பெண்ணின் மீது கை தீண்டுவது சைவம். கரையை மீறுகின்ற வெள்ளத்தைப் போல் ஒரு பெண்ணை சேர்ந்து எல்லை தாண்டுவது அசைவம். பெண் கூந்தல் மீது பூவாகட்டா, பூங்கூந்தல் கலைத்து விளையாடட்டா. மெலிதான முத்தத்தில் சர்ச்சை இல்லை, மெத்தை மேல் சைவத்தில் அர்த்தம் இல்லை. பேரின்பம் காணாத பெண் ஒன்றும் பெண்ணில்.
இந்த இவ்வளோ பேர் எங்கே போனாலுங்கன்னே தெரியல, ஆளையே காணும். வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளுங்க. நீங்கள் அப்படியே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரியே உட்காந்துருங்க. அவளுங்களை தான் சொன்னாலும் அதை வந்து நீங்கள் கேட்காதீங்க, பார்க்காதீங்க, திட்டாதீங்க, எதுவுமே செய்யாதீங்க. நான் திட்டினா மட்டும் பிள்ளைங்களை திட்டாத, பிள்ளைங்களை திட்டாத, இன்னொருத்த வீட்டுக்கு போகிற பிள்ளைங்க போகிற பிள்ளைங்கன்னு மட்டும் பேசு. இன்னொருத்த வீட்டுக்கு போனால் மட்டும் கால் மேலே கால் போட்டு உட்கார வச்சு என்ன சோறாக ஊட்டி விடுவோம்? குமிஞ்சு நிமிந்து ரெண்டு வேலை செஞ்சால் தானே அந்த வீட்லேயும் சண்டை வராது. இல்லை போன மக்கியானத்தை திரும்பி வந்துட மாட்டாளுங்க.
ஆரம்பிச்சிட்டியா காலையிலேயே? இங்கே இன்னும் பேசலையேன்னு நினச்சேன். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க ரொம்ப சுட்டி தான், சரியா? எல்லா வேலையும் தெரியும். அதெல்லாம் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவாளுங்க. அதெல்லாம் திரும்பிலாம் அப்படிலாம் வரமாட்டாளுங்க. நீ ஒன்றும் அவ்வளோலாம் கஷ்டப்படாத.
சரி சரி, இப்படியே நீங்கள் நினச்சிட்டு உக்காந்துருங்க. போன மச்சான் திரும்பி வந்தான்ற மாதிரி மக்கியானாலே எல்லாம் திரும்பி வர போகிறாளுவ. மூணு பெட்டியும் வச்சுட்டு கும்மி அடிச்சுட்டு உக்காந்துருங்க.
பெத்த பிள்ளைங்கள மாதிரியா பேசுகிற? ஏதோ யாரோ யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசுகிற. போன மச்சான் திரும்பி வருவான்னு பழமொழிலாம் வேறு. கஷ்டமாக இருக்காது உனக்கு பிள்ளைங்க திரும்பி வந்துட்டா? பெத்த தாயாக இருந்துட்டு நீ ஏன் அந்த வார்த்தையை சொல்லலாமா? அப்புறம் மற்றவங்க சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
அந்த மாதிரி யாரும் சொல்லக்கூடாதுன்னு தான் இப்போ நான் இவ்வளோ அடிச்சுக்கிறேன், கஷ்டப்படுறேன். நாளைக்கு நம்ம முன்னாடியே வேறு யாராவது சொன்னால் நம்ம என்ன சொல்கிறது, என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு தானே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பயே சொன்னோம் புள்ள செய்யலை, இன்னைக்கு பாரு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதுவும் சரிதான், நீ சொல்கிறதும் சரிதான். இல்லைன்னா நான் சொல்லலை. என்ன பண்ணுறது, என்னால் பிள்ளைங்கள திட்ட முடியாது. ஆனால் நீ திட்டுறதுக்கு நான் கம்முன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். அந்த பிள்ளைங்க செய்ய மாட்டேங்குதுன்னா நான் என்ன தான் பண்ணுறது?
அப்பாங்கிற முறையில் நீங்கள் ரெண்டு மிரட்டினா அவளுங்க செய்ய போகிறாளுங்க. அதைத்தான் சொல்கிறேன், என்னைத்தான் மதிக்கவே மாட்டுறாளுங்களே.
அப்படிலாம் எதுவும் கிடையாது மதிக்காமலாம். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க எல்லாரையுமே மதிக்கிற பிள்ளைங்க தான். சரி வரட்டும், என்ன உனக்கு சொல்லணும் அவ்வளோதானே. வரட்டும், நான் சொல்லி பார்க்குறேன். என்ன சொல்லுவாளுங்களோ தெரியல.
அப்பாடி, என்னமோ அதிசயமாக வேற சொல்கிறேன்னு வேற சொல்கிறீங்க.
மழைக்கெல்லாம் வரப்போதோ என்னமோ தெரில. எங்கே போனாலுங்கன்னு தெரியல. ஆளையே ஒருத்தியை கூட காணும். வீடே வெறிச்சோடி போய் கிடக்குது. இருந்தால் லங்கலங்கன்னு கத்திக்கிட்டே கிடப்பாளுங்க, இல்லைன்னா அமைதியாக இருக்கும். இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், உங்கள் அண்ணன் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? இங்கே எங்கே இந்த பக்கம் ஆளையே வேற காணும்.
நல்லா தான் இருக்காங்க. நான் அன்னைக்கு போயிட்டு தான் வந்தேன். அப்புறம் அவங்களுக்கும் வேலை இருக்குல்ல, பசங்களும் எல்லாம் வேலைக்கு போகிறானுங்க. ரெண்டு பேரும் எல்லாம் வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துக்கிறானுங்க. ஒருத்தன் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கான். அவனுக்கும் வேலை கிடச்சிருச்சுன்னா ஒரு வழியாக எல்லாம் சரியாயிரும். பெரியவனுக்கு தான் ஏதோ பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரியல வேற.
நீ தான் நம்ம பிள்ளைங்கள கேட்டு பாரேன்.
நீங்கள் வேற, நம்மளா போய் எப்படி வழினா கேட்க முடியும்? அவங்களாம் ஏதாவது வந்து கேட்டால் கூட சரி, ஏதாவது பிடிச்சிருக்க பொண்ணை போனால் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லலாம். அவங்களாம் வந்து பேசாமல் நம்மளா போய் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல, அது ஒரு மாதிரியாக இருக்கும். அது இல்லாமல் இவனுங்க எப்போ பார்த்தாலும் அவனுங்களை வந்து திட்டிகிட்டே தான் கிடக்குறாளுங்க. இதில் வேற நான் மாமாங்களை வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அரேஞ்ச் மேரேஜ்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சிலிப்பிக்கிட்டு வர திரியிறாளுங்க. அவனுங்களுக்கு அவனுங்களை பிடிக்காதான். இதில் வேற லவ் மேரேஜ் பண்ணணுமா அவனுங்களை? இது கேட்டால் யாராவது காரி துப்ப மாட்டாங்க. இது எப்படி அவளுங்க மனசுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு யோசனை வந்துச்சுன்னே எனக்கு தெரியல.
என் பிள்ளைங்க இல்லை, வித்தியாசமாக தான் இருக்கும் எல்லா விஷயத்துலையும்.
ஆமாம் ஆமாம், இது வேணால் சரியான வார்த்தை. பைத்தியத்துக்கு பிறந்தா பைத்தியமாக தான் எல்லாம் இருக்கும்.
என்ன பங்கஜம், திடீர்னு என்னை இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட?
உண்மையை சொன்னால் சில நேரத்தில் கசக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
இந்த பைத்தியத்தை கல்யாணம் பண்ணி தான் 3 பிள்ளைங்களை பெற்றிருக்கேன். இந்த பைத்தியத்து கூட தான் இருக்கிற, அது தெரிஞ்சுக்க.
என்ன பண்ணுறது, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்ல. அதனால தான் பைத்தியமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கூட அப்படியே இருக்கேன்.
ரொம்ப ஓவராக தான் பண்ணாத, பைத்தியம் பைத்தியம்னு. இது ஒரு பேச்சுக்கு சொன்னால் பரவாயில்ல, சும்மா சும்மாவா அதே சொல்லுவாங்க. யாராவது கேட்டால் என்ன ஆவறது?
என்ன ஆகும் உங்களுக்கு இப்போ சொன்ன பைத்தியம் உண்மையாயிரும்.
எம்மா நீ போத்தாயி, பைத்தியத்தை விடவே மாட்டேங்கிற. நீ போ, வேலை ஏதாவது இருந்தால் போய் பாரு போ.
மதனி மதனி, ஆ என்ன எங்கள் அண்ணி குரல் கேட்குது? ஆ அண்ணி வாங்க வாங்க. அண்ணா வாண்ணா, உட்காரு வா.
வாமா வாமா தங்கச்சி, வாங்க வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க வாங்க. ஆ வரேன் வரேன் மாப்பிள்ள.
ஆ மதனி அண்ணா, உங்கள் ரெண்டு பேர்த்திட்டும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதுக்கு தான் நாங்களே ரெண்டு பேரும் நேரில் வந்தோம். சொல்லுங்க அண்ணி, என்ன விஷயம்? என்ன பெரிய பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், ஏதாவது அமைஞ்சிருச்சா? இல்லை மதனி, ஒன்றும் அமையல. அவன் வேற திடீர்னு ஒரு குண்டை போட்டான், அதான் என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல.
என்னம்மா தங்கச்சி, என்ன சொல்கிற? மாப்பிள்ளை என்ன குண்டை போட்டாரு? அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அதான் எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு வந்தோம்.
அண்ணா லவ் பண்ணுறானா? யாரு? கிரணா? அவன் அந்த மாதிரி ஆளெல்லாம் இல்லையே. விசாரிச்சு பாருங்க. அவன் சும்மா கல்யாணத்துக்கு ஏதாவது வேணான்னு சொல்றதுக்கோசரம் அப்படி இப்படின்னு பொய் சொல்ல போறான். நானும் அப்படிதான் நீ நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு வந்து அவன் ஃபோட்டோ, அந்த பொண்ணு பேர், அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டான்.
சரி விடுமா, இந்த காலத்தில் லவ்லாம் சகஜம் தானே. யார் பொண்ணு? நம்ம ஊரா வெளியூரா? அவங்க அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க? பொண்ணு நல்லா இருக்குதா? ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கியா?
மதினி, பொண்ணு நம்ம ஊர் தான், உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். அதான் எப்படி பேசுறது என்னன்னு தெரியல, உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன். என்ன நீ சொல்கிறீங்க? நம்ம ஊரா? யாரு? சரி சொல்லுங்க, போய் முடிஞ்சா பேசி தான் பார்ப்போமே.
என்ன கதை இப்படி போகுது? நம்ம பொண்ணுங்க ஏதாவது இருக்குது, யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அவன் வேற லவ் பண்ணிட்டானா. சரி, யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தால் சரிதான். நம்ம ஊரா? யாரும்மா பொண்ணு?
மதினி, பொண்ணு வேற யாரும் இல்லை, இந்த வீட்டு பொண்ணு தான். இந்த வீட்டு பொண்ணா? யாரை சொல்கிறீங்க? என் மவளுங்களையா? எவ 3 பேர் இருக்காளே, எவளுங்க? வேற யாரும் இல்லை, நம்ம இன்னிசை தான். என்ன நீ சொல்கிறீங்க? இன்னிசையா? ஆமாம், அவளை தான் லவ் பண்ணுறானோ, அவளும் லவ் பண்ணுறானோ. ரெண்டு பேரும் நம்மங்கள்ட்ட சொல்லாமே இந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்ன நீ திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க? நானே சரி 3 பொண்ணு இருக்கு, எப்படியாவது அண்ணங்கிட்ட பேசலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், யாராவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு. லாஸ்ட்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, நீங்கள் வந்து சொல்கிறீங்க, எனக்கே ஷாக்காக இருக்குதே.
ஆமாம் பங்கஜம், நானும் நீயும் ஆசைப்பட்ட மாதிரியே நடக்க போகுது. மாப்பிள்ளை, நீங்களும் நானும் சம்மந்தியாக போகிறோம். அதனால என்ன மாமா, சம்மந்தியானா சரிதான். நாம் ஆசைப்பட்டதை நம்ம பிள்ளைங்க ஆசைப்பட்டு நிறைவேற்றிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
நாங்கள் வேற பயந்துக்கிட்டே வந்தோண்ணா, நீங்கள் வேற என்ன சொல்லுவீங்களோ தெரியல ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன கசக்கவா போகுது? பாருங்களேன் இந்த பிள்ளைங்கள என்னென்ன பண்ணி வச்சுட்டு இருந்திருக்குங்கன்னு.
அதான் இந்த காலத்து பிள்ளைங்கள நம்பவே முடியாதுங்கிறதுக்கு இதுதான் காரணம்.